இன்றைக்கி நாம் மசாலாலாம் வறுத்து அரைச்சி சேர்த்து கோழி ஈரல் கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பண்ணலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுக்காக அரை கிலோ அளவுக்கு சிக்கன் ஈரல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலு தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பண்ணுறதுக்காக கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை எடுத்து நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். நல்ல பழமாக ஒரு பெரிய தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ்னால் ரெண்டு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பச்சை மிளகாய் எடுத்து நல்லா நாலாக கீறி வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசாலா வறுக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக நாலு வத்தல் சேர்த்துக்கிறேன். முக்கால் ஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணையுமே நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கலரும் மாறணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக கலர் மாதிரி வறுபட்டுருச்சு, மணமும் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கிறேன் நல்ல நீளமாக, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், ரெண்டு துண்டு கல்பாசி, நாலு கிராம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது அவ்வளோத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இதையும் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கிடலாம். பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு, மணம் வர ஆரம்பிக்கு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கசகசா கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கிடலாம். மறுபடியும் இந்த கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் செய்யும் போது இந்த ரெசிபி வந்து உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கிடலாம். இது கூட இப்போ நீளமாக வெட்டின பெரிய வெங்காயமும் பச்சை மிளகா, வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு, இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வசக்கிக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். கைவிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு. பச்சை மணம் போனதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா மசிஞ்சு குலைவாக வெந்து வரும். அந்தளவுக்கு வந்து இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இது கூட நாம் கழுவி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துக்கிடலாம். ஈரலை வந்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈரலோட கலரை பாருங்கள், நல்லா ரெட் கலரில் இருக்குல்ல, இது வந்து ஒரு மாதிரி வெள்ளை கலரில் வர்ற வரைக்கும் தண்ணி எதுவுமே சேர்க்காம எண்ணெயிலே வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடியை உள்ளே சேர்த்துக்கிடலாம்.
இதையும் நல்லா ஈரலில் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கிடலாம். நல்லா பரட்டினதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் கட்டியாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போது நம்ம ஈரலுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இடையிடையே கலந்து மட்டும் தரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கிரேவி கொதிச்சிருச்சு. நம்மளோட ஈரல் நல்லா வெந்துருச்சு. டெக்ஸ்சரும் பாருங்கள் நல்லா கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடி எடுத்து மேல்டாப்பில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கிடலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கிடலாம். இப்போது மல்லிச்செடி தூவிட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டுறலாம். அப்போ தான் மல்லிச்செடியோட ஃப்ளேவர் வந்து நல்லா நம்மளோட கிரேவியில் இறங்கும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்தில் என்னோடய கிரேவி வந்து நல்லா கட்டியாக எனக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஈரல் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவியை வந்து எல்லா விதமான டிஃபன் ஐட்டத்து கூட சர்வ் பண்ணலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூடலாம் அல்டிமேட்டான காம்போவாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு ஈரல் சாப்பிட பிடிக்காது, ஆனால் அவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.